Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த முறை டெல்லி வாழ் தலித் மக்கள், தலித் வாக்குகள் எந்த அளவுக்கு தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும், அது எந்தெந்த திசைகளில் பிரிய போகிறது, இவற்றையெல்லாம் நாம் காண வேண்டியிருக்கிறது. இவை குறித்து விவாதிக்கவும் அலசவும் கருத்து கணிப்பு நிபுணர் ஜே வி சி ஸ்ரீராம் ஹைதராபாத்திலிருந்து காணொலி மூலம் இணைகிறார். வணக்கம் ஸ்ரீராம்.
வணக்கம் சார்.
டெல்லி தேர்தலில் ஒரு பெரிய ரோலை தலித்துகளுடைய வாக்குகள் பிளே பண்ணுது.
ஆமா
நீங்க வந்து தலித்துகளுடைய வாக்குகள், அதோட ஓட்டிங் பேட்டர்ன், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலே அது எப்படி எப்படி ஸ்பிளிட் ஆகுது, யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு எதிராக போகுது அப்படிங்கறத பற்றி ஒரு பெரிய ஆய்வே நீங்க நடத்தி இருக்கீங்க. இப்ப உங்களுடைய பார்வையில இந்த டெல்லி ஸ்டேட் எலெக்ஷன்ல தலித்துகளுடைய வாக்குகள் எப்படி போகுது?
ஆமா சார். சார் முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா நான் ஒரு சில டிஸ்ட்ரிக்டோட எக்ஸாம்பிளா சொல்றேன், எங்கெங்கெல்லாம் அதிக தலித்துகள் இருக்காங்கன்னு. வட மேற்கு டிஸ்ட்ரிக்ட்
மொத்தம் மொத்த டெல்லியில எத்தனை மாவட்டங்கள்? எத்தனை?
மொத்தமா டெல்லியில வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா லெவன் பதினோரு மாவட்டம் ஆகியிருக்காங்க. இப்ப பதினோரு மாவட்டமா இருக்காங்க.
பதினோரு மாவட்டம்.
அந்த பதினோரு மாவட்டத்துல உங்களுக்கு வந்து இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னு பாத்தீங்கன்னா வடமேற்கு மாவட்டம் மற்றும் மத்திய டெல்லி, வடமேற்கு டெல்லி, வடமேற்கு டெல்லி, மத்திய டெல்லி, இது ரெண்டுத்துலயும் வந்து அதிகமா இருக்காங்க.
அதான் வடமேற்கு டெல்லி, வடமேற்கு டெல்லி.
மற்ற இடத்துல பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் இருப்பாங்க. இப்ப வடமேற்கு டெல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெரி சர்ப்ரைசிங்லி இங்க வந்து உங்களுக்கு வந்து தலித் அதிகமாகவும் இருக்காங்க. ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஆண்கள், நாற்பத்தி ஆறு பர்சன்ட் மகளிர். ஏழு தொகுதி இருக்கிறதுல அஞ்சு தொகுதி பிஜேபிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு சார். அஞ்சு தொகுதிகள்ல வாய்ப்பு இருக்கு
ஓ ஓ ஓகே.
பிஜேபிக்கு. ஓகே, அடுத்ததா ஆ ஆ
அதான் பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குன்னா அஞ்சு தொகுதிகள்ல தலித்துகளுடைய ஓட்டு பிஜேபிக்கு ஃபேவரா போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா ஆமா
அப்படி சொல்றீங்களா?
ஆமா இல்ல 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 அஞ்சு தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு.
இல்லாட்டி ஐந்து தொகுதியில ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
தலித்துகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு அதிகம் இருக்கு. தலித்தோட வாக்குகளும் சிக்னிபிகண்டா வருது. ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் பாக்குறது வந்து நம்ம வந்து அடுத்த தொகுதி பார்த்தோம்னா வட டெல்லி. வட டெல்லி பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு நல்ல எட்டு சீட்ல ஆறு சீட்டு பிஜேபி லீடிங்ல இருக்கு.
ஜெயிக்கும்.
ஓகே, ஆமா ஜெயிக்கும், அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு.
ஓகே ஓகே.
அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க வந்து வடகிழக்கு டெல்லி. இந்த வடகிழக்கு டெல்லியில தான் ரொம்ப ஜாதவ் பாப்புலேஷன் அதிகமா இருக்கக்கூடிய இடம். அதாவது நம்ம கிளியர் கட்டா சொல்லிடுவோம் மக்களுக்கு, ஜாதவ் முப்பத்தெட்டு சதவீதம், முப்பத்தேழு முப்பத்தெட்டு சதவீதம் வச்சுக்கோங்க, ஒன் ஆர் டூ மைனஸ்.
ஓகே. அதாவது டெல்லியில, டெல்லி மாநிலத்துல.
வால்மீகி, ஆமா டெல்லியில வால்மீகி ஒரு இருபத்தோரு சதவீதம், இதர தலித்துகள் ஒரு ஐம்பத்தெட்டு சதவீதம். அந்த இதர ஐம்ப தலித்துகள்னு சொல்லும் போது அதுல டோபி, கோலி அதெல்லாம் அவங்க எல்லாம் வருவாங்க. இந்த வடகிழக்கு மாநில மாவட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தோரு பர்சன்ட் ஜாத்தவ் இருக்கக்கூடிய இடம்,
ஓகே.
ஐம்பத்தி ஏழு. ஆனாலும் அந்த இடத்துல பிஜேபி நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க.
இல்ல, போன காணொலியில ஜாதவ்ஸ் வந்து ஆம் ஆத்மிக்கு சாதகமாகவும் வால்மீகி வந்து பிஜேபிக்கு சாதகம்னு சொல்லியிருந்தீங்க.
எஸ் எஸ் அப்படித்தான் நான் சொன்னேன்.
ஆனா இப்போ ஜாதவ்ஸ் அதிகமா இருக்கிற இடத்துல பிஜேபி ஜெயிக்குன்னு சொல்றீங்க.
ஆனா ஜாதவ் ஜாதவ் அதிகமா இருக்கிற இடத்துல கூட உங்களுக்கு ஓவரால் டெமோகிராஃபி பார்க்கும்போது it is coming in favour of B J P.
Okay okay.
It is coming in B J P favour of B J P.
ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஈஸ்ட் டெல்லி அண்ட் ஷாதாரா, இதுவும் ரொம்ப முக்கியமான தொகுதி. இங்கேயும் B J P is doing unusually very well. இங்கேயும் நியூ டெல்லியில மட்டும்தான் பதினேழு சதவீதம் இருக்கக்கூடிய தலித்துகள் இருக்கிற இடத்துல நியூ டெல்லி இதுல வந்து உங்களுக்கு வந்து ஆறு தொகுதி தான் வரும்.
ம் ம்
இதுல வந்து ஒரு மூணு ஒன் டூ த்ரீ நாலு தொகுதிகள்ல B J P trailing, Aam Aadmi Party leading. அதுல பிஜேபி லீடிங் தொகுதி
ஒரு ஒரு ஆ நியூ டெல்லி தொகுதி.
கேஜ்ரிவாலோட தொகுதி, கேஜ்ரிவால் தொகுதி.
அதைத்தான் கேட்க வந்தேன். ஆக்சுவலா நியூ டெல்லிங்கிற மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகள்ல நாலுல ஆம் ஆத்மிக்கு வாய்ப்பு, ரெண்டு தான் பிஜேபிக்கு வாய்ப்பு.
கரெக்ட் கரெக்ட்
அந்த பிஜேபிக்கு வாய்ப்புள்ள ரெண்டு தொகுதியில ஒரு தொகுதி கேஜ்ரிவாலுடைய தொகுதி.
தொகுதி.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓகே.
சோ அந்த மாதிரிதான் சார் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆனா எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முக்கியமா விஷயம் பார்க்கும்போது என்னன்னா, ஜாத்தவ், சிக்கு, முஸ்லிம் இவங்க மூணு பேரும் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரு எட்ஜ் வருது. அதாவது இந்த மூணுமே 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 இல்லாம இருக்கிற இடத்துல அங்க வந்து பிஜேபிக்கு ஒரு லீடிங் வருது.
ஆ அது அப்படி வரும். ஆ ஓ ஓகே.
அதாவது அங்க இந்த மூணு காம்பினேஷன் வரணும் உங்களுக்கு.
ஓ
ஜாத்தவும் அதிகமா இருக்கணும், சீக்கியர்களும் அதிகமா இருக்கணும், முஸ்லிம்ஸும் அதிகமா இருக்கணும்.
ம்
அப்படி வரும்போது வேற மாதிரி ஆகுது. இதே வந்து பால்மிக்கு அதிகமாகி முஸ்லிம்ஸ் கம்மியாகி சீக்கியர்களும் கம்மியாகும் போது அது பிஜேபிக்கு ஃபேவரபிளா போகும்.
ம் ம்
இது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் எலெக்ஷன் இந்த எலெக்ஷன்
ஓகே. இதுல இதுல வந்து முஸ்லிம்ஸ் அதிகமா, சீக்கியர்கள் அதிகமா, ஜாதவ்ஸ் அதிகமா இருக்கிற தொகுதிகள்ங்கிறது எத்தனை தொகுதி?
சார். அப்படி நம்ம சொல்ல முடியாது. நம்ம அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தொகுதி வரும்.
சோ அந்த இருபது இருபத்தி ரெண்டுல வந்து ஆம் ஆத்மிக்கு வெற்றி வாய்ப்பு
எல்லாரும் சேர்ந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு, வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு.
அதிகம் இருக்கு. ஓ ஓகே.
ஆமா, இன்ஃபேக்ட் சீக்கியர்களும் ஜாத்தவும் சேர்ந்தாங்களா அது வந்து பஞ்சாபி காம்பினேஷன் அது. ஏன்னா அதனாலதான் உங்களுக்கு பிஎஸ்பி வந்து வருவாங்க.
ஆ
அந்த அந்த பஞ்சாபி பெல்ட் தொகுதிகள், அதுவும் அது டெல்லி நியூ டெல்லியிலேயே அமையக்கூடிய தொகுதிகள், பெஸ்ட் அதாவது சென்ட்ரல் டெல்லியில அமையக்கூடிய தொகுதிகள், இந்த தொகுதிகள் எல்லாம் கொஞ்சம் அட்வான்டேஜ்.
ம்
அதே சமயத்துல இப்ப நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார், கிரேட்டர் கைலாஷ். இப்ப நாங்க அங்கதான் நான் நான் போன டெல்லி போனா அங்கதான் தங்குவேன். அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமா இல்ல. ஏன்னா ஜிகேனாலே உங்களுக்கு பணக்காரர்கள் வாழக்கூடிய இடம், செல்வந்தர்கள் பெருசா. அங்க நீங்க அந்த அளவுக்கு குப்பையும் பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த அளவுக்கு சாக்கடை பார்க்க மாட்டீங்க, தண்ணி கொஞ்சம் சுமாரா வரும். சோ அங்க ஆக்சுவலா middle class also is voting for AAP.
ம்
Saurabh Bharadwaj அங்க ஜெயிக்கிறார் கிரேட்டர் கைலாஷ்ல.
ம் ம்
சோ இதுல இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
ஓகே. ஓ, அது என்ன காரணம்?
அதான் சொல்றேன் சார், அதாவது இங்க வந்து செல்வந்தர்கள் இருக்கக்கூடிய இடம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம் இது ஒர்க் பண்ணுதாங்க.
ம்.
சிஸ்டம் ஒன்றும் கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆகல. இப்ப கிரேட்டர் கைலாஷ்ல கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆ ஓகே,
கேட்டட் கம்யூனிட்டிஸா இருக்கும் ஃபுல்லா.
ரொம்ப குறைவு.
அவங்க ஓரளவுக்கு அவங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
டாக்டர் சுவாமி கூட கிரேட்டர் கைலாஷில் தான் இருக்கார்.
கிரேட்டர் கைலாஷ் எல்லாரும் எல்லா எல்லா பேரும் கிரேட்டர் கைலாஷ் தான் எல்லாரும் பங்களா வச்சுட்டு இருப்பாங்க. எல்லாருமே எல்லாருமே கொஞ்சம் பணக்காரர்களா தான் இருப்பாங்க அவங்க.
அதான்.
அதனால அங்க அப்படியே அங்க அங்க வந்து ப்ராபப்ளி ஓட்டிங் டேர்ன் அவுட்டும் கம்மியா தான் இருக்கும். அங்க வந்து அங்க ஆக்சுவலா பிஜேபிக்கு யார் பண்றாங்கன்னு தெரியல, ஒர்க் யார் பண்றாங்களோ அவங்க கேர்ஃபுல்லா பண்ணணும். ஏன்னா Greater Kailash at the moment B J P is losing
ஐயோ. ம். ஸோ ஓவராலா இந்த தலித்துகளுடைய ஓட்டிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது முன்னை காட்டிலும் பிஜேபிக்கு சாதகமா இருக்குமா எப்படி?
hundred percent sir, hundred percent. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜாத்தவே ஒரு முப்பது சதவீதம் கிட்ட பிஜேபி தான் போவாங்க. வால்மீகி நாற்பது சதவீதத்துக்கு மேல பிஜேபி போவாங்க. கடந்த ஒரு வாரத்தை நான் சொல்றேன். Non Jatav non Valmiki voters also will be with B J P.
Okay. இந்த தடவை
So நான் நாற்பது பர்சன்ட்னு சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா அறுபது சதவீதம் பாக்கி இருக்கு. அந்த அறுபது சதவீதம் அப்படியே ஸ்பிளிட் ஆகும். நான் முப்பது சதவீதம் சொல்லும்போது ஜாத்தவ் ஓட்டு அப்படின்னா பிஜேபி தான் நம்பர் ஒன் கிடையாது. ஜாத்தவுக்கு ஸ்டில் ஆப் தான் நம்பர் ஒன். ஒரு பத்து பர்சன்ட் பிஎஸ்பி கூட போகும். பிஎஸ்பி ஓட்டு வாங்குறாங்க, அங்க வாங்குவாங்க, ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாங்குவாங்க.
ம்
அது இந்த ஓட்டு தான், ஜாத்தவ் ஓட்டு தான்.
ம் இப்போ இது வந்து ரொம்ப குரூஷியலான எலெக்ஷன். இப்ப வரைக்கும் முக்கியமான கருத்து கணிப்புன்னு எதுவுமே வரலையே, ஏதாவது வந்திருக்கா?
வரல வரல ஒண்ணுமே வரல. நான் ஒருத்தன் தான் ஜேவிசி போல் ஒன்று தான் டைம்ஸ் நோல பண்ணிருக்காங்க
இப்ப ஸ்ரீராம், ஜேவிசி போல்னு உங்க பேர்லயே டைம்ஸ் நவுல ஒரு கருத்து கணிப்பு வெளியானது. இப்ப அதன்படி நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க அதுல?
சார். அதன்படி நான் சொல்லியிருந்தது வந்து மூணு சினாரியோன்னு கொடுத்திருந்தேன். அந்த மூணு சினாரியோல முதல் சினாரியோல பி ஆம் ஆத்மி பார்ட்டி ஐம்பத்தாறுல இருந்து அறுபது சீட்டு ஜெயிக்கலாம், பத்துல இருந்து பதினாலு சீட் பிஜேபி ஜெயிக்கலாம், ஜீரோ சீட்ஸ் காங்கிரஸ் ஜெயிக்கலாம். இது எப்படின்னா பிஜேபி எந்த ஃப்ரீபியும் அனௌன்ஸ் பண்ணாம எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாம அப்படியே விட்டாங்கன்னா இந்த எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் தான் போகும். நான் சொல்லிட்டு இந்த இதுக்கு பத்து பர்சன்ட் தான் சாத்தியக்கூறு இருக்குன்னு சொன்னேன் நான். அடுத்ததான் என்ன சொன்னேன்னா பிஜேபி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஏழு சீட் வாங்குவோம், சாரி ஆம் ஆத்மி பார்ட்டி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஏழு வாங்குவாங்க, பிஜேபி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தாறு வாங்குவாங்க, காங்கிரஸ் ஜீரோ டு ஒன் வாங்குவாங்க. எப்படி பாரதிய ஜனதா கட்சி ஃப்ரீ பி அனௌன்ஸ் பண்ணா. அடுத்தது காங்கிரஸ் ஒரு மூணு பர்சன்ட் அதிகம் வாங்கி அதே சமயத்துல பிஜேபியும் இலவசங்கள் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி மூணு சீட்டு, பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி மூணு சீட்டு, காங்கிரஸ் கட்சி ஜீரோ டு மூணு சீட்டு. இதுதான் என்னோட போல் டைம்ஸ் நோல கொடுத்திருக்காங்க.
ஓகே, இப்போ மூணு விதமான சாத்தியங்களை நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா,
இப்போ எந்த சாத்தியத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
மூணாவது சாத்தியம். ஏன்னா நான் கொடுத்ததை பாருங்க, நான் ரொம்ப ரொம்ப ரேஷனலா கொடுத்தேன். ஏன்னா யாருமே எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாத போது முதல் சாத்தியக்கூறு எப்படி ஆகும்னா, பிஜேபி வெறுமை வேடிக்கை மட்டும் பார்த்து எந்த ஃப்ரீபியும் நான் அனௌன்ஸ் பண்ண மாட்டேன், ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஃபைட் பண்ணாங்கன்னா அது நடக்கலையே.
அது நடக்கல.
இவங்களும் அள்ளி ஊசி வீசிருக்காங்க.
ஃப்ரீ பி இந்த இடத்துல பிஜேபி மாதிரி யாரும் அள்ளி கொடுக்கல, அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கல.
ஆமா, அள்ளி கொடுத்துட்டாங்க. அதாவது சோ அத அதை வந்து ஜீரோ ஆகிட்டு. செகண்ட் வந்து எப்படின்னா வந்துட்டு பிஜேபி அனௌன்ஸ் பண்றாங்க, ஆனா காங்கிரஸுக்கு ஒண்ணுமே இல்ல, காங்கிரஸ் இன்னும் கீழே தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாவது சாத்தியக்கூறு வருது. மூன்றாவது சாத்தியக்கூறு, பிஜேபியும் ஃப்ரீபி அனௌன்ஸ் பண்ணி காங்கிரஸும் ஓரளவுக்கு மூணு பர்சன்ட் ரெண்டு மூணு பர்சன்ட் ஜாஸ்தி ஆச்சுன்னா ஏழு பர்சன்ட் கிட்ட வந்ததுன்னா பிஜேபி மெஜாரிட்டியை தாண்டிடும், ஆம் ஆத்மி பார்ட்டி முப்பது கிட்ட தான் நிற்பாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாத்தியம்.
இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையில காங்கிரஸ் முன்னை காட்டிலும் வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு, பிஜேபியும் இலவசங்களை அள்ளி விட்டுருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்குறாங்க,
அப்பனா இப்போ நீங்க இந்த மூணாவது சினாரியோ சொன்னீங்களா, அதோட இது டேலி ஆற மாதிரி இருக்கு.
விட்டுருக்கு. எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
அதனால பிஜேபி நாற்பதுக்கு மேல பெறும் அப்படிங்கிறீங்க. ஆக்சுவலா மேஜிக் நம்பர் வந்து முப்பத்தி ஆறு, மெஜாரிட்டிக்கு தேவை முப்பத்தி ஆறு, அதுக்கு மேல போகுங்கிறீங்க.
முப்பத்தி ஆறு. ஆமா ஆமா சார், ஒன்னே ஒண்ணு சொல்லணும் சார், ஒன்னே ஒண்ணு சொல்லணும் சார்.
ஆம் ஆத்மி அதுக்கு கீழே.
ரெண்டாயிரத்தி பதிமூணு தவிர ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் டெல்லி ஒரு யூனி டைரக்ஷனால தான் ஓட்டு போட்டிருக்காங்க. டெல்லி ஓட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு மேண்டேட்டே கொடுத்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணு அசம்பிளி எலெக்ஷன் தவிர.
ஆனால் அதே நேரத்துல ஆனா அதே நேரத்துல first time first time Aam Aadmi elect ஆகி வந்தப்போ யாருக்குமே மெஜாரிட்டி கிடையாது.
அதான் சார் ரெண்டாயிரத்தி பதிமூணு தவிர சொல்றேன் நான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஷீலா டிக்ஷெட்டியும் விட வேண்டாம், பிஜேபி மத்தியில ஆட்சி அமைக்க போகுது, பட் இவர்தாலும் புதுசா வந்திருக்காரு, ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணாங்க.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணு
அதாவது எந்த கன்ஃபியூஸ்டு ஓட்டர் இன்னைக்கு.
அது கன்ஃபியூஸ்டு.
ஏன்னா நீங்க நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து பாக்குறேன் சார், பிஜேபி சாரி டெல்லி பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும் அசம்பிளி தேர்தலா இருக்கட்டும், சிங்கிள் டைரக்ஷன் கொடுத்தா ஆறுல இருந்து ஏழு ஒரு கட்சி கொடுத்துருவாங்க. மன்மோகன் சிங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தோக்கடிச்சாங்க.
காங்கிரஸே அந்த மாதிரி காங்கிரஸே அந்த மாதிரி ஜெயிச்சிருக்கு. காங்கிரஸே அந்த மாதிரி ஜெயிச்சிருக்கு.
ஆமா, ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மன்மோகன் சிங்கே தோத்து போனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மீரா குமார் முன்னாள் சபாநாயகரே தோத்து போனாரு கரோல்பாக்ல இருந்து. சோ ரெண்டாயிரத்தி நாலுல ஃபுல்லா ஸ்வீப் பண்ணாங்க. ஏன்னா டெல்லி எப்படி ஓட்டு போடுதோ அப்படிதான் அவங்க தான் அங்கதான் ஆட்சி அமையும். சோ அவங்க கிளியரா இருக்காங்க. அதே மாதிரி சோ அப்படிங்கிற பட்சத்துல நான் சொல்றது நாற்பத்தோரு சீட்டுங்கிறது வந்து ரியலிஸ்டிக்கா சொல்றேன் பிஜேபிக்கு.
Okay okay
அதற்கு முப்பத்தேழுல நாற்பத்தொன்னு சொல்லுவேன். பட் அதுக்கு மேல போச்சுன்னா அது வந்து இப்ப கிரேட்டர் கைலாஷ் மாதிரியான சீட்லாம் கன்வெர்ட் பண்ணுவாங்களா, ராஜேந்திர நகர் சீட்லாம் கன்வெர்ட் பண்ணுவாங்களா?
ஓகே
கரோல் பாக் நான் போனேன் கரோல் பாக்கு, கரோல் பாக்ல சர்ப்ரைசிங்லி பிஜேபி லீடிங்ல இருந்தது.
ம்
ஆனா நான் பிஜேபிக்கு அதை கொடுக்கல, இன்னும் நான் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி தான் கொடுக்குறேன்.
ம்
சோ அந்த மாதிரி எல்லாம் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து என்ன வேணா நடக்கலாம்.
ஸோ ரொம்ப ஒரு நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணியிருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ் கூறும் நல்லுலகில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு டெல்லியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் ரியாலிட்டியை கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க. மிக்க நன்றி ஸ்ரீராம்.
நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.